கிஷோர், அகில் மற்றும் ரோஹன் பார்த்து அதிர்ச்சியான மெசேஜ் அவர்களது இன்னொரு நண்பனான சரணிடமிருந்து வந்ததுதான். சரண் என்பவனும் கிஷோரின் ரூம்மேட். அவன் பார்ப்பதற்கு உடல் கட்டுமஸ்தானாக இருப்பான். அவர்கள் வசிக்கும் அதே பகுதியில் ஒரு ஜிம் வைத்து நடத்தி வருகிறான். சரண் சில நாட்களாக பிரியா என்ற ஒரு பெண்ணை காதலித்துக் கொண்டிருந்தான். ஆனால் இந்த விஷயத்தை அவன் அவனது நண்பர்களிடம் மறைத்து வைத்திருந்தான். பின் இன்று அவனது காதலியை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க நினைத்த சரண் அவர்களது வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மெசேஜை அனுப்பினான். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். அவளை உங்ககிட்ட அறிமுகப்படுத்த இப்போ நம்ம ரூமுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். ஸோ உடனடியாக ரூமுக்கு வாங்க. இந்த மெசேஜை பார்த்ததும் தான் அகில் அதிர்ச்சியாகி ஹோட்டலில் கத்தினான். நண்பன் காதலிப்பது அவர்களுக்கு உண்மையில் அதிர்ச்சி தான். ஏனென்றால் சரண் பெண்களிடம் பேசவே கூச்சப்படுபவன். மேலும் அவன் பெண்களிடம் பேசுவதை கூட அவர்கள் யாரும் பார்த்ததில்லை. கிஷோர், அகில், ரோஹன் மூவரும் அவர்களது அறைக்கு வந்தடைந்தனர். கதவை திறந்து உள்ளே பார்க்க சரண் அவனது காதலியுடன் வெட்கம் கலந்த சிரிப்புடன் அவர்களை பார்த்தான். முதலில் கிஷோர் கூட அவனது மெசேஜை பார்த்து நம்பாமல் தான் இருந்திருந்தான். ஆனால் இப்போது அவனால் இதனை பார்த்து நம்பாமல் இருக்க முடியவில்லை. ஹாய்டா, இவதான் பிரியா, மியூசிக் காலேஜில் படிக்கிறா. இப்போதான் கொஞ்ச நாளாக காதலிக்கிறோம் என்று சொல்லி சிரித்த முகத்துடன் அவனது காதலியை சரண் அவர்களுக்கு அறிமுகப்படுத்திவிட்டு, பிரியா, இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ், கிஷோர், அகில், ரோஹன் என பிரியாவிடம் கூறினான். பிரியா உடனே அவர்களை பார்த்து மென்மையாக சிரித்து தலையை அசைத்தாள். ஆனாலும் அவளுக்கு அவர்களின் நுடையும் தோற்றமும் முகசுழிப்பை வரவழைத்தது. பிரியா பார்க்க அழகானவளாக இருந்தாள். மேலும் ஒரு வசதியான குடும்பத்து பெண்ணாக காணப்பட்டாள். சரண் ஒரு நல்ல அழகான பெண்ணை காதலித்திருப்பதை நினைத்து கிஷோர் சந்தோஷப்பட்டான். உடனே அவர்கள் சரணை முரட்டுத்தனமாக கட்டிப்பிடித்து வாழ்த்துக்கள் சொல்லி அரட்டை அடித்தனர். பின் சரண், டேய் வாங்கடா, நாங்க ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு லஞ்ச் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அங்க போலாம். பிரியாவோட ஃப்ரெண்ட்ஸும் அங்க வராங்க, ஸோ உடனே நீங்களும் கிளம்புங்க என நண்பர்களிடம் சொன்னான். உடனே அவர்கள் சந்தோஷமாக அறைக்குள் சென்று வேகமாக கிளம்பினர். அப்போது சரண் கிஷோரிடம் சென்று, ஏ கிஷோர், நீ மேனகாவையும் அந்த பார்ட்டிக்கு அழைச்சிட்டு வரியா என்றான். சரணுக்கு கிஷோரின் வறுமையை பற்றி நன்கு தெரியும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்களுக்கும் சேர்த்து இந்த லஞ்ச் பார்ட்டியை ஏற்பாடு செய்தால் நன்றாக இருக்கும் என்று அவன் நினைத்தான். சரண் அவ்வாறு கேட்டதும் கிஷோர் ஒரு நிமிடம் அமைதியாக நின்றான். பின், ம், இல்லடா, நாங்க பிரிஞ்சிட்டோம் என்று வெளிப்படையாகவே அவனுக்கு பதிலளித்தான். உடனே சரணுக்கு ஒன்றும் புரியவில்லை. கிஷோர் சொன்னது அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. முன்பு கிஷோரும் மேனகாவும் காதலிப்பதை பார்த்துதான் சரணுக்கு தானும் காதலிக்க வேண்டும் என்ற ஆசையே ஏற்பட்டது. ஏனெனில் அவர்கள் அவ்வளவு உண்மையாகவும் நெருக்கமாகவும் காதலித்திருந்தனர். என்னடா சொல்ற, என்னாச்சு என அதிர்ச்சியாக சரண் திரும்ப கேட்டான். ஆனால் இவ்வளவு வெளிப்படையாக தாங்கள் பிரிந்துவிட்டதை சொன்ன கிஷோரால் தனக்கு வசதி இல்லை என்பதால் தான் அவள் தன்னை விட்டு பிரிந்து விட்டாள் என்பதை அவனால் சொல்ல முடியவில்லை. பின் அவனுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக கிளம்பினான். அப்போது பிரியா சரணை அழைத்தாள். அவனிடம், சீக்கிரமா அவங்களை கிளம்ப சொல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்கனவே ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க என சொன்னாள். சரண் உடனே நண்பர்கள் கிளம்பும் அறையை பார்த்து, டேய் சீக்கிரம் என வேகமாக சொன்னான். பின், சரி அவங்க உடனே கிளம்பிடுவாங்க, நாம போய் கீழே காத்திருக்கலாம் வா என பிரியாவின் கையை பிடித்து சரண் வெளியே அழைத்துச் சென்றான். வெளியே வந்ததும் பிரியாவின் முகம் சற்று சோகமாக இருந்தது. அதனை பார்த்த சரண், என்னாச்சு பிரியா என கேட்டான். அவள் சற்று முகம் சுளித்து, உன் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பார்க்க டீசெண்டா இருக்க மாட்டாங்களா? நிறைய முடியும் தாடியும் வச்சுக்கிட்டு அழுக்கான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் காலேஜ் போயிட்டு வருவாங்களா? இவங்களையா நம்ம ஸ்டார் ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போனோம் சொல்லு என கடுகடுத்து கொண்டாள். அவளுக்கு சரணின் நண்பர்கள் யாரையும் பிடிக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் உடை தோற்றம் எல்லாம் மிக சாதாரணமாக இருந்தது. அவள் இப்படியான ஆட்களுடன் பழகியதே இல்லை. பிரியா நன்கு வசதியான குடும்பத்தை சார்ந்தவள். அவள் தோழிகளும் அப்படித்தான். அதனால் இவர்களை அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றால் எங்கு தன் தகுதிக்கு இழிவு வந்துவிடுமோ என்று நினைத்தாள். இந்த கேள்வி சரணை கொஞ்சம் சங்கடப்படுத்தியது. இருந்தாலும் கொஞ்சம் சிரித்த முகத்துடனே அந்த கேள்விக்கு பதிலளித்தான். பிரியா, இது ஒரு சின்ன பார்ட்டி, எல்லாரும் போய் சாப்பிட போறோம், அவ்வளவுதான். அவங்க பார்க்க தான் அப்படி இருப்பாங்க, பட் எனக்கு இருக்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸ் என சரண் அவளிடம் மென்மையாக கூறினான். பிரியாவால் அவன் சொல்வதை ஏற்க முடியவில்லை. லஞ்ச் பார்ட்டி கேன்சல் ஆகிவிட்டதாக அவர்களிடம் சொல்லிவிட்டு சரணை மட்டும் அழைத்துச் செல்ல அவனிடம் சொன்னாள். ஆனால் சரண் அதனை ஏற்கவில்லை. இதை தன் நண்பர்கள் ஏமாற்றமாக உணர்வார்கள். மேலும் இது அவர்களை சற்று சங்கடப்படுத்தும் என்பதால் அவன் பிரியாவை சமாதானப்படுத்தவே முயன்றான். ஒரு கட்டத்தில் என்ன சொல்வதென புரியாமல் பிரியா அமைதியானாள். அப்போது அவளது தோழி ஒருவரிடமிருந்து போன் வந்தது. அதனை பார்த்து சற்று பயந்தான் சரண். எங்கே அவள் தனது தோழிகளிடம் இந்த லஞ்ச் பார்ட்டியை கேன்சல் செய்து விட்டோம் என்று சொல்லிவிடுவாளோ என. உடனே பிரியா போனை எடுத்து, ரேஷ்மா, நாங்க ஏதோ கிளம்பிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துருவோம் என்றாள். இதனை கேட்டதும் தான் சரண் கொஞ்சம் நிம்மதியானான். அப்போது கிஷோர், அகில், ரோஹன் ஆகியோர் அறையிலிருந்து வெளியே வந்தனர். பின் சரணிடம் அகில் சென்று, டேய், என் ட்ரெஸ் எப்படி இருக்கு என்று ஜாலியாக கேட்டான். சூப்பர்டா என சொல்லி அவனது தோளில் தட்டி சிரித்தான். அப்போது சரண் பிரியாவை பார்க்க அவள் சற்று முறைத்தபடியே அவனை பார்த்தாள். உடனே சரண், ஓகேடா சீக்கிரம் வாங்க, நேரமாயிடுச்சு என சொல்லி அவசரப்படுத்தி எல்லாரையும் அங்கிருந்து கிளப்பினான்.
இங்கு ஸ்டார் ஹோட்டலின் உள்ளே பிரியாவின் தோழிகள் ரேஷ்மா, டெய்சி மற்றும் சிந்து ஆகியோர் அவர்களுக்காக அரட்டை அடித்துக் கொண்டு காத்திருந்தனர். அந்த மூவரும் பார்க்க அழகாக இருந்தனர். அவர்களின் தோற்றமே அவர்கள் நன்கு வசதியானவர்கள் என்பதை எடுத்து காட்டியது. அந்த மூவரில் ரேஷ்மா மட்டும் சற்று அதிக வசதியானவள். அவளது அப்பா நகரத்தின் பணக்காரர்களில் ஒருவராவார். ரேஷ்மா பார்க்க வெள்ளையாகவும் ஒரு இளவரசி போலவும் இருந்தாள். அவர்கள் அரட்டை அடித்துக் கொண்டிருக்கும் போது டெய்சி ரேஷ்மாவின் நெற்றியில் இருக்கும் சிறு வீக்கத்தை பார்த்து, ஏ ரேஷ்மா, உன் நெத்திக்கு என்னாச்சு, ஏன் இப்படி வீங்கி இருக்கு என்றாள். ஓ இதுவா என ரேஷ்மா அந்த வீக்கத்தை சற்று தொட்டுவிட்டு, நான் என் அப்பாவோட ராயல் பேங்க்குக்கு போயிருக்கும் போது அங்க ஒரு பையன் வந்து கதவை வேகமா திறந்துட்டான், அப்பதான் நெத்தியில் அடிபட்டுருச்சு என்றாள். அப்போது சிந்து, பையனா, உன் பாக்க எப்படி இருந்தா என ஆர்வமாக கேட்க, உடனே டெய்சி, ஏ ராயல் பேங்க்குக்கு வரானா சும்மா ராயலை தாண்டி இருப்பான் என பதில் சொல்லி அரட்டை அடித்து இருவரும் சிரித்தனர். அப்போது ரேஷ்மா தன்னை இடித்தவனை நினைத்து பார்த்து, அவன் ஒன்றும் பார்க்க பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன் மாதிரிலாம் தெரியல என்றாள். மேலும் அவளுக்கு அவன் தோற்றம் மிகவும் அருவருப்பாக இருந்தது போல் பாவனை செய்தாள். டெய்சி, அப்புறம் எப்படி அவனை உள்ள விட்டாங்க? அந்த பேங்க்ல பல கோடி ரூபா பணம் வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தானே அக்கௌண்ட் ஓபன் பண்ணி தருவாங்க என கேட்டாள். அதற்கு சிந்து, ஏ சில நேரத்துல பணக்காரங்க கூட சாதாரணமாக தான் இருப்பாங்க என்றாள். ரேஷ்மா உடனே, அவன் பார்க்கவே கொஞ்சம் அழுக்கா இருந்தான், அதுவும் இல்லாம பேங்க் மேனேஜர் வந்து விஐபி கார்டு கேட்கும்போது கூட அவன்கிட்ட பாஸ்புக் இல்லை, வேற ஏதோ பேங்க் போறதுக்கு பதிலாக இங்க வந்துட்டான் போல முட்டாள் என சொல்ல டெய்சியும் சிந்துவும் சிரித்தனர். அவர்கள் முட்டாள் என பேசி சிரித்து கொண்டிருந்தது கிஷோரை பற்றி தான். ஆனால் ரேஷ்மாவுக்கு கிஷோரின் பின்னணியும் அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் என்பதும் தெரியாது. அது மட்டுமின்றி இன்னும் சற்று நேரத்தில் கிஷோர் அங்கு வருவது கூட அவளுக்கு தெரியாது. பின் எங்க இன்னும் பிரியாவை காணும் என ரேஷ்மா அவளுக்கு போன் செய்ய செல்போனை எடுக்க அப்போது அவர்கள் ஹோட்டல் உள்ளே வந்தனர். அப்போது கிஷோர் சரணிடம், நீங்க போங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் என சொல்லிவிட்டு பாத்ரூமுக்கு சென்றான். மற்றவர்களுடனே உள்ளே சென்றனர். பிரியா அவள் தோழிகளை பார்த்து சிரித்தபடியே வந்தாள். அகிலும் ரோகனும் பிரியாவின் தோழிகளை பார்த்து ஆச்சரியத்தில் இருந்தனர். அவர்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றனர் என ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். அதே நேரம் பிரியாவின் தோழிகளுக்கு சரணின் நண்பர்களை பார்த்ததும் அவர்களின் புன்னகை முகம் சற்று மாறியது. அவர்களின் தோற்றம் பிரியா தோழிகளை ஏமாற்றியது. தன் தோழிகளின் முகத்தை பார்த்ததும் பிரியாவுக்கு சற்று தர்ம சங்கடமாகவே இருந்தது. இப்படித்தான் நடக்கும் என்று அவளுக்கு முன்பே தெரியும். அதனால்தான் அவள் இந்த பார்ட்டியை கேன்சல் செய்து விடலாமா என சரணிடம் கேட்டாள். பின் இயல்பான சூழலை உருவாக்க பிரியா சிரித்தபடியே சரணை அவள் தோழிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். அப்போது கிஷோர் அங்கு வந்தான். அவனை பார்த்ததும் ரேஷ்மாவின் கண்கள் அகல விரிந்தது. அவள் முகம் அதிருப்தியுடன் காணப்பட்டது. கிஷோர் ரேஷ்மாவை பார்த்ததும் அடையாளம் கண்டுகொண்டான். மேலும் அவள் கண்களை பார்த்ததும் அவள் தன்னை எவ்வளவு வெறுக்கிறாள் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது.
இருந்தாலும் குழப்பத்துடனே அவள் அருகில் இருக்கும் நாற்காலியில் சென்று உட்கார்ந்தான். ரேஷ்மா அவன் தன் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பதை சற்று அருவருப்பாகவே உணர்ந்தாள். சற்று நேரம் கழித்து அவள் நெற்றியில் இருக்கும் வீக்கத்தை பார்த்த கிஷோர் அதனை பற்றி விசாரித்துவிட்டு மன்னிப்பு கேட்டான். கிஷோர் கேட்ட மன்னிப்பில்தான் டெய்சிக்கும் சிந்துவுக்கும் கிஷோர் தான் அவளை பேங்கில் காயப்படுத்திய அந்த ஆள் என்பது தெரிய வந்தது. பின் அவர்கள் ராயல் பேங்கில் நடந்ததை சொல்லி கிஷோரை கிண்டல் அடித்தனர். ஆனால் கிஷோரோ எதையும் கண்டுகொள்ளாமல் அமைதியாகவே இருந்தான். அவன் முகத்தில் சிறிதளவு கூட பணக்கார திமிர் தென்படவே இல்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் கிஷோரால் அந்த இடத்தை சுலபமாக வாங்க முடியும். ஆனால் அங்கிருந்தவர்களோ அவன் இந்த இடத்திற்கு வரவே தகுதி இல்லாதவன் போல் பேசினார்கள். ரேஷ்மா கிஷோரை பார்க்க பார்க்க கோபமாகவே இருந்தாள். அவளால் அங்கு உட்கார்ந்திருக்க முடியவில்லை. மேலும் சரணின் நண்பர்கள் டீசென்டாக இருப்பார்கள் என நினைத்துதான் அவள் இந்த பார்ட்டிக்கு வந்தாள். ஆனால் அதுவும் ஏமாற்றத்தில் முடிய இனி இங்கு இருப்பது பயனில்லை என நினைத்தாள். அந்த கோபத்துடனே தனக்கு சற்று வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டாள். உடனே சிந்துவும் டெய்சியும் கூட ரேஷ்மாவுடன் செல்வதையே விரும்பினர். ரேஷ்மா கோபமாக அங்கிருந்து வெளியே செல்லும் போது சரியாக கவனிக்காமல் எதிரில் வந்த ஒருவரின் தோளில் மோதினாள். அவனை பார்க்க கோட் சூட் அணிந்து தொழிலதிபர் போல் தோன்றினான். அவன் தன்னை இடித்த ரேஷ்மாவை திரும்பி பார்த்தான். ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்கிறாள் என அவன் மனதுக்குள் நினைத்துக் கொண்டான். ரேஷ்மா சாரி கவனிக்கல என அவனிடம் சொன்னாள். அதற்கு அவன் அவள் தோள் மேல் கையை வைத்து பரவாயில்ல என்றான். மேலும் அவளை பார்த்து சிரித்து வழிந்தான். அவனின் பார்வை ரேஷ்மாவின் உடல் மீது மேய்ந்தது. அவளை அடைய வேண்டும் என்பது போலிருந்தது அவன் பிஹேவியர். அதை புரிந்து கொண்ட ரேஷ்மா உடனே அவனது கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். பின் மரியாதை நடந்துக்கோ என சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். இங்கு பிரியாவுக்கு என்ன சொல்வதென புரியவில்லை. மேலும் அசிங்கமாக உணர்ந்தாள். தன்னால் தான் ரேஷ்மா எழுந்து சென்று விட்டாள் என்பதை கிஷோரும் உணர்ந்தான். பின் அனைவரும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் கொஞ்சம் சிரித்த முகத்துடனே அங்கிருந்து சென்றனர். அடுத்த நாள் கிஷோரும் அவனது நண்பர்களும் காலேஜ் முடிந்து அவர்களது அறைக்கு திரும்பினர். அதே நேரம் சரண் அங்கு வேகமாக வந்தான். அவன் முகம் ஏதோ பிரச்சனையில் சிக்கியவன் போல படபடப்பாக இருந்தது. அதனை கண்ட கிஷோர் அவனிடம் சென்று, என்னடா ஆச்சு, ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்க என கேட்டான். அதற்கு, நேத்து ஹோட்டல்ல இருந்து ரேஷ்மா வெளியே போகும்போது ஒருத்தனை அரைஞ்சிட்டாளாண்டா என்றான் சரண். கிஷோருக்கு ஒன்றும் புரியவில்லை. அதனால் இப்ப என்ன பிரச்சனை என்பது போல் பார்த்தான். அதே பதட்டத்துடன் சரண், அவ அரைஞ்ச ஆள் Sakthi group of company manager நாராயணனோட பையன். இந்த ஊர்ல அவங்க வைக்கிறதான் சட்டம். இன்ஃபேக்ட் ரேஷ்மாவோட அப்பாவோட பிஸ்னஸ் கூட அவங்கள நம்பிதான் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா Decent looking but very dangerous என சொல்ல கூட இருந்து அகிலும் ரோஹனும் அதிர்ச்சியாயினர். ஏனென்றால் நகரத்தின் மிக முக்கியமான முதல் பத்து தொழில் அதிபர்களுள் அவர்களும் ஒருவர். மிகவும் செல்வாக்கான சக்தி வாய்ந்த குடும்பம் அது. மேலும் அவர்களை பகைத்துக் கொண்டும் இந்த நகரத்தில் யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. கிஷோருக்குள் ரேஷ்மா ஏன் அறைந்திருப்பாள் என்ற கேள்வி எழுந்தது. சரி, ரேஷ்மாவோட அப்பாவும் செல்வாக்கு மிக்கவர் தானே, அப்புறம் அவங்களால அவளை என்னதான் செஞ்சிட முடியும் என கேள்வி கேட்டான் கிஷோர். ராயல் பேங்கில் அக்கவுண்ட் வைத்திருக்கும் அளவுக்கு ரேஷ்மா குடும்பம் பணக்காரர்கள் என்பதை அறிந்திருந்த கிஷோர் அவர்களும் நகரத்தின் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். அப்போது பிரியாவிடமிருந்து சரணுக்கு ஒரு போன் வந்தது. கிஷோரை பார்த்துவிட்டு அவன் ஓரமாக சென்று பிரியாவிடம் பேசிவிட்டு திரும்ப அமைதியாக அவன் அருகில் வந்தான். ரேஷ்மா அப்பா ரேஷ்மாவுக்கு போன் செய்து அவளை, ஒழுங்கா சக்தி குரூப் சொல்றதை செய், மன்னிப்பு கேட்டுட்டு ஒரு நாள் அவங்களோட இருந்துட்டு வா, அப்பதான் இந்த பிரச்சனையும் முடியும், நம்ம கம்பெனியையும் காப்பாத்திக்க முடியும் என சொல்லியதாக கிஷோரிடம் சரண் கூறினான். இதனை கேட்ட அகில், இவெல்லாம் ஒரு அப்பனா என சொல்லி தூ என கோபமாக துப்பினான். ரோஹன், பெத்த மகளை விட பிசினஸ் தான் பெருசுன்னு நினைக்கிறான், இவனுக்கெல்லாம் எதுக்கு இந்த செல்வாக்கு என அவனும் ரேஷ்மா அப்பாவை திட்டினான். உடனே கிஷோர், இப்ப ரேஷ்மா எங்க இருக்கா என சரணை பார்த்து கேட்டான். அனைவரும் பிரியாவின் வீட்டில்தான் இருக்கின்றனர் என்பதை தெரிந்து கிஷோரும் அவரது நண்பர்களும் அங்கு சென்றனர். பிரியாவின் அறையில் படுக்கையில் படுத்து ரேஷ்மா அழுது கொண்டிருந்தாள். உடன் பிரியா, சிந்து, டெய்சி ஆகியோர் அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தனர். கிஷோரும் அவரது நண்பர்களும் அறைக்குள் சென்றனர். சரண் பிரியாவிடம், ரேஷ்மா என்ன சொல்றா என கேட்டான். அவ பெருசா நம்பியிருந்தது அவளோட அப்பாவை தான். ஆனா அவரே அவளை கைவிட்டுட்டார். அதான் தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கிறா. அவளால் இந்த விஷயத்தை சரி பண்ண முடியலன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறா என பிரியா அவனிடம் சொல்ல, கிஷோர் படுத்து அழுது கொண்டிருக்கும் ரேஷ்மாவையே பார்த்தான். அவள் அவன் நேற்று பார்த்த ரேஷ்மா போல் இல்லை. தொடர்ந்து அழுது கண்கள் சிவந்து முக வீக்கத்துடன் காணப்பட்டாள். மேலும் ரேஷ்மா அப்பா ஏழு எட்டு நிறுவனத்துடன் போட்டிருந்த வணிக ஒப்பந்தங்களை ரத்து செய்து விடுவதாகவும் சக்தி குழுமம் அவளது அப்பாவை அச்சுறுத்துகின்றனர். இதனை கேட்ட சரண் மெல்ல ரேஷ்மாவிடம் சென்று, ரேஷ்மா எதுவும் பயப்படாத, அவங்க ஏதாவது பண்ணுனா நம்ம போலீஸ் கிட்ட போவோம் என்று சொல்லி ஆறுதல் படுத்த முயன்றான். உடனே அகில், அதை நாம இப்பவே செய்வோம் என சொல்லி அவனது செல்போனை எடுத்து போலீஸுக்கு போன் செய்ய முயன்றான். அப்போது ரேஷ்மா, வேணாம், போலீஸ் கிட்ட போக வேணாம் என அழுதபடியே கூறினாள். அப்போது பக்கத்தில் இருந்த டெய்சி, ஆமா போலீஸை கூப்பிடுறது வேஸ்ட்டு, அவங்க அங்க வந்தா சக்தி குடும்பத்துக்கு தான் ஆதரவா இருப்பாங்க, அப்புறம் நிலைமை இன்னும் மோசமாயிடும் என்றாள். அப்படின்னா நமக்கு உதவி செய்ய ஒரு சக்தி வாய்ந்த ஆள் தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அப்பதான் இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வர முடியும் என அகில் கூறினான். இது பயனுள்ள நல்ல வழியாக இருக்கும் என எல்லோரும் நினைத்து அவர்களுக்கு தெரிந்த எல்லோருக்கும் போன் செய்து அவர்கள் எதிர்பார்க்கும் அந்த சக்தி வாய்ந்த நபரை தேட முயற்சித்தனர். கிஷோரால் இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். ஆனால் அவன் இப்போது வரை அமைதியாக இருந்தான்.
இங்கு நடப்பவை அனைத்தையும் கிஷோர் பார்த்து கொண்டே நின்றிருந்தான். உதவி கேட்டு போன் செய்து கொண்டிருந்த எவர் முகத்திலும் நம்பிக்கை இல்லை. அவர்கள் அனைவருக்கும் இந்த பிரச்சனையை தீர்க்க சக்தி வாய்ந்த ஒருவன் அது கிஷோர் தான் என்பது தெரியவில்லை. சற்று நேரம் கழித்து கிஷோர் ரேஷ்மாவிடம் சென்று, கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் என தாமாகவே முன்வந்து சொன்னான்.